நாங்கள் யாருக்கும் அடிபணியணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்கள் அவசியமும் கிடையாது. எதா இருந்தாலும் சட்டப்பூர்வமாக சந்திப்போம். இடி இல்லை மோடிக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம். தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்துட்டு தான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க.
நாடாளுமன்ற தேர்தல் இவங்க ஜெயிச்சது எப்படி தெரியுமா? எவ்வளவு பொய்யான வாக்குறுதிகள், நிறைவே நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகள். விவசாய கடனை ரிப்பே தள்ளுபடி பண்ணுவோம், திமுக எப்படி பண்ண முடியும்? அதே மாதிரி மாணவர்கள் கடனை ரத்து செய்து விடுவோம், தாலிக்கு கொடுத்த கடனை ரத்து செய்து விடுவோம், அப்புறம் நீட்டு தேர்வை ரத்து செய்து விடுவோம். உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணையின் பேரில் நடக்கிற நீட் தேர்வை யார் ரத்து செய்ய முடியும்? இதையெல்லாம் மக்கள் நம்பி ஏமாந்தால் எந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு தீங்கு இழைக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதெல்லாம் எடுத்து இவர்கள் போராடினார்களோ அது எல்லாம் இவர்களே கொண்டு வந்தது. நீட்டு தேர்வு கொண்டு வந்து ஐக்கிய முன்ன ஐக்கிய ஐமு ஐக்கிய முன்னணி கூட்ட முன்னணி கூட்டாட்சி. அடுத்தது நெடுவாசல், மித்தேன், ஹைட்ரோ கார்பன், ஸ்டெர்லைட், இதுக்கெல்லாம் யார் அப்ரூவல் கொடுத்தது? திமுக இருந்த ஐக்கிய முன்னணி ஆட்சி தான். ஆனால் அதை எதிர்த்து இவர்கள் போராட்டம். இதையெல்லாம் மோடி கொண்டு வந்தது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதற்கு பத்திரிகைகளும் ஆதரவு. எந்த அளவுக்கு ஒரு அலங்கோலமான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் நடக்கிறது என்று பாருங்கள். இந்த மோடியோட போய் தமிழ்நாட்டில் இந்த கட்சிகள் இப்படி அவர் எதிர்க்கிறது பெரிய தப்பு. அவர் எதிர்த்தே பேசலை இவங்களை. அவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு ஐநா சபையில் பேசினார். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இவருக்கு எப்படி யாதும் ஊரே யாவரும் கேளீர் தெரியும்? அப்புறம் திருக்குறளை தாய்லாந்து மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணி தாய்லாந்தில் புக்கு ரிலீஸ் பண்ணுறார் திருவள்ளுவரை பற்றி. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்புறம் வேஷ்டியை கட்டினாங்க, வஸ்திரத்தை போட்டு நீங்கள் மகாபலிபுரத்தில் நடக்கிறார். அவரை எதிர்த்தே பேச முடியல. இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பூட்டு போட்டு விட்டார் மோடி. இவர்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலை. தமிழ் கலாச்சாரத்தை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் தமிழ் பண்பாட்டை பற்றியும் இன்னி கூட நம்முடைய நான் அந்த ஸ்பீச்சை கேட்டிருக்கேன், நீங்கள் பாருங்க. தமிழ்நாட்டை அவர் பிரைஸ் பண்ணியிருக்க மாதிரி திமுக அதிமுக கூட தமிழ்நாட்டை பிரைஸ் பண்ண முடியாது. He is a master strategist. அவரை புரிந்து கொள்ள வேண்டும். அவரை கையை கல்லை எடுத்து அடித்தோ கத்தி எடுத்தோ மோடியோட சண்டை போட முடியாது. அதுக்கு புத்தி தேவை. இங்கே இருக்கவங்களுக்கு அது கிடையாது. அதனால இந்த மகாபலிபுரம் எடுத்துங்க. மகாபலிபுரத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார் மோடி தெரியுமா? இதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. முழுகதையும் என்னால் கூற முடியாது. ஏனென்றால் அவர் என்னிடம் கூறியது எல்லாவற்றையும் என்னால் கூற முடியாது. மோடி நம்ம ஜின்பிங்கோட பேசி கொண்டிருக்கிறார் ஒரு பிரிக் மீட்டிங் போது. சொன்னாரா, நம்மக்கிட்ட எல்லா பிரச்சனையும் இருக்குது, பார்டர் பிரச்சனை இருக்குது, பொருளாதார பிரச்சனை இருக்குது, பாகிஸ்தான் பிரச்சனை இருக்குது, அமெரிக்கா பிரச்சனை இருக்குது, ஜப்பான் பிரச்சனை இருக்குது, நம்மக்கிட்ட அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கத்தான் போகிறது. ஆனால் நம்ம இப்போ ஒரு ஒருக்கு ஒரு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கோம். இந்த அரசியலையெல்லாம் விட்டு விட்டு ஒரு ரெண்டு நாள் மனம் விட்டு மற்ற விஷயங்களை பேச முடியுமா என்று கேட்டார். அதுக்கு ஆதாரம் என்னவென்றால், முதல்ல மோடி வெற்றி பெற்றவுடன் முதல் ஃபோன் கால் நான் இருந்தேன் அப்போ அந்த சமயத்தில் வந்தது ஜின்பிங் கிட்டேருந்து தான் வந்தது. அவர் உங்களோட பேசணுன்றார். அவர் டிரான்ஸ்லேட்டரே கிடையாது, குஜராத் பவனில் இருக்கார், பதவி ஏற்றுக்கொள்ளவில்லை. யாரையோ பிடித்து கொண்டு வந்து அவர் என்ன பேசினார்னாக்க, நான் உங்கள் ஊருக்கு வருகிற முதல் வெளிநாட்டு தலைவர் நானாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறினார் ஜின்பிங். ஏதோ ஒன்று சைனாவை உந்துகிறது நம்முடன் நெருக்குவதற்கு. இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பெரிய மாறுதல் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு அவர் இங்கு வந்தபோது சொன்னாரா, உங்கள் கிராமத்துக்கு போகணும்னு சொன்னார். மோடியினுடைய கிராமத்துக்கு போகணும்னு யார் கூறியது? ஜின்பிங். அதற்கு காரணம் என்னவென்றால், ஹுவன் சாங் ஏழாவது நூற்றாண்டுல மோடியினுடைய கிராமத்துக்கு போயிருக்கிறார். அந்த ஹுவன் சாங் வந்து ஜின்பிங் கிராமத்தை சேர்ந்தவர். அதனால உங்க ஊருக்கு போகணும்னு சொல்லி அந்த ஊருக்கு போக முடியல அவரால். காரணம் என்னவென்றால், ஹெலிகாப்டரில் தான் போகணும், ஹெலிகாப்டரில் போக முடியாது என்பதனால அதுக்கு ஆடியோ விஷுவல் எல்லாம் எடுத்து அவருக்கு காண்பித்தார்களாம். அப்படித்தான் அவர்களுக்குள்ள ஒரு நெருக்கம் துவங்கியது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு, இன்றைய அரசியலுக்கு அப்பாற்பட்டு, கட்டாயங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு பெரிய ஒரு உறவு. அதை வச்சு மோடி என்ன சொன்னாரா, நம்ம ரெண்டு பேரும் ஏன் தனியாக கொஞ்சம் நேரம் செலவு பண்ணக்கூடாது, நிச்சயமாக பண்ணலாம், ஆனால் முதல்ல எங்கள் கிராமத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னாராம். அதான் ஊகனில் நடந்த மீட்டிங். அங்கே போய் அந்த ஹுவன் சாங்னுடைய அந்த புத்த விகாரத்துக்கு முதல் முறை அப்போ தான் போகிறாராம் ஜின்பிங். இதுவரையில் நான் போனதே கிடையாது, கம்யூனிஸ்ட் ஆனதுனால எங்கள் அப்பா இதுக்குள்ளே போக அனுமதிக்கலை, உங்களோடு சேர்ந்து தான் போகிறேன் என்று கூறினார். எந்த அளவுக்கு உணர்வுகள் வளர்கிறது பாருங்க. அப்புறம் சொன்னாரா, என்ன நீங்கள் அழைக்க அங்கே சொ அங்கே என்னாச்சு, அந்த ஊகனில் இங்கே மகாபலிபுரத்துலேருந்து போன ஒரு லிங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால தான் மகாபலிபுரத்துக்கு வந்தார். மா நான் சொன்னேன், நீங்கள் இப்படிலாம் இப்படிலாம் தோள் தட்டிலாம் பேசுகிறீங்களே, என்ன மொழியில் பேசுவீங்க? நான் ஹிந்தியில் பேசுவேன், அவர் சைனா மொழியில் பேசுவார் அப்படின்னு. எப்படி சார் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாக்க, எங்கள் ஆள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே புரியும், இருந்தால் கூட என்னது ப்ளூடூத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்க, அது மூலமாக தெரியும். இங்கிலீஷில் பேச மாட்டீங்களா? அவருக்கு தெரியாதான்னு தெரியும், ஆனால் நான் ஹிந்தியில் பேசுவதால் அவருக்கு என் பேரில் மரியாதை என்று கூறினார். நான் என்ன தேசியவாதி என்று நினைக்கிறார்கள். இங்கே இருந்து ஆங்கிலம் பேசுகிறவர்கள் யார் பேர்லேயும் ஜப்பான்லேயோ சீனாவிலேயோ ரஷ்யாவிலேயோ மரியாதை இல்லை என்று கூறினார். நாம் இங்கிலீஷில் பேசுறது ரொம்ப மரியாதைன்னு நினைக்கிறோம். அவன் நம்ம நம்ப மாட்டேங்கிறான். இவன் வெள்ளைக்காரனோட ரொம்ப தொடர்பு அதிகம் இருக்கும் போல் இருக்கு, இன்னும் பயப்படுறான். இதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எந்தெந்த மாறுதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில், மோடிக்கு என்ன ஸ்தானம் ஏற்பட்டிருக்கிறது, நாட்டுக்கு எந்த விதமான ஒரு உயர்வு ஏற்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். யாராவது ரஃபேலை பற்றி பேசுகிறாங்களா? இப்போ உச்ச நீதிமன்றம் இதில் தவறு நடக்கவில்லை என்று கூறிய பிறகும் கூட சீராய்வு மனு போட்டு அதை பெரியதாக்கி பத்திரிகைகள் முதல் பக்கத்தில் தினம் நரேந்திர மோடி ஏதோ கை நீட்டி லஞ்சம் வாங்கி விட்டது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அவர் பேரில் இல்லாத அபாண்டங்களை கூறி மக்கள் ஏற்கவில்லை. இதை விட பொய்யா இருக்க முடியாது. இவங்க மாதிரி ஒரு ஊழல் செய்த ஒரு பத்தாண்டுகளில் இவங்க செய்த ஊழல் உலகம் முழுவதும் தெரியும். என்னென்ன எதில் ஊழல் பண்ண முப்பத்தி ரெண்டு மொத்தம் ஊழல்கள், இதனுடைய தொகையெல்லாம் பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய். இதையெல்லாம் மறந்துவிட்டு அவர் ஊழல் செய்தார் என்று கூறி அதை இன்றைக்கு அப்படியே வெளிவந்திருக்கிறது. உண்மை என்னவென்றால் இவர்கள் கூறியதுதான் போய் நரேந்திர மோடி நாணயமானவர் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்வு. இவங்களுடைய இப்போ இவங்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்தா ஐயோ பழிவாங்கல். என்ன பழிவாங்கல்? இந்த நேஷனல் ஹெரால்டு எடுத்துங்க. நேஷனல் ஹெரால்டில் ஒரு இருபது ஆண்டுகளாக அது நஷ்டத்தில் ஓடுறது. அந்த நஷ்டத்தில் ஓடும்போதெல்லாம் காங்கிரஸ் பார்ட்டியில் போய் அவங்க பணம் கேட்பாங்க, பணம் கொடுப்பாங்க, கேஷில் கொடுப்பாங்க. கேஷில் கொடுக்கும்போது யார் பேரில் எழுதுறது அப்படின்னா, கல்கட்டாவில் ஒரு கம்பெனி இருக்குது, அது பேரில் எழுதிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. அது போய் எழுதி தொண்ணூறு கோடி ரூபா அதுக்குள்ள பணம், யாரோ கொடுத்த பணத்துக்கு யாரோ பெயர் கொடுத்து அது உள்ளே வந்தது. அது எப்படி வெளியில் வந்தது தெரியுமா? அந்த எந்த கம்பெனி இந்த தொண்ணூறு கோடி ரூபா கொடுத்ததோ அந்த கம்பெனியுடைய கேபிட்டல் மூணு லட்சம் ரூபா தான். அது எப்படி வெளியில் வந்ததுன்னாக்க, இந்த ஆம் ஆத்மி கட்சி இருக்குது தெரியுமா, அதுக்கு ஒரு மூணு கோடி ரூபா பணம் அவங்க கொடுத்தாங்க. அதே கட்சி, அதே அந்த மூணு லட்சம் ரூபா கேபிட்டல் இருக்க கம்பெனி அந்த ஆம் ஆத்மி கட்சிக்கும் கொடுத்தது. ஆம் ஆத்மி கட்சிக்கு அந்த பணம் வந்த உடனே காங்கிரஸே அதை வந்து வெளிக்கொண்டு வந்தார்கள். பாருங்க, மூணு லட்சம் கோடி ரூபா கேபிட்டல் லட்சம் கேபிட்டல் இருக்க கம்பெனி மூன்று கோடி ரூபா கொடுத்திருக்கிறார்கள் என்று. அதை ஆம் ஆத்மி பார்ட்டி அந்த டொனேஷனை திரும்ப கொடுத்துட்டாங்க, நமக்கு இந்த வம்பு வேண்டான்னு. ஆனால் அதில் மாட்டின்றது காங்கிரஸ் தான். ஏன்னா காங்கிரஸுக்கு தொண்ணூறு கோடி ரூபா கொடுத்ததும் அதே கம்பெனி தான். இது வந்த உடனே காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, அந்த கம்பெனியினுடைய பேரை அடிச்சிட்டு காங்கிரஸ் கட்சியே இந்த பணத்தை கொடுத்ததாக கூறினார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய பேலன்ஸ் ஷீட்டில் இந்த பணம் இல்லை. அதை இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்ச உடனே அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த சமயத்தில் இந்த கம்பெனியை வந்து தான் வாங்கியதாக ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த கம்பெனியை வாங்கி விட்டதாக கூறி அதுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கேஷை ஒரு கம்பெனி கொடுத்து அதன் மூலமாக செக் வாங்கி இதையெல்லாம் பிஎம்எல்ஏ சட்டத்தில் பெரிய குற்றங்கள். இது என்ன பழி வாங்குதல்? இது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தா மோடியினுடைய இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்று கூறுவதா? எந்த பத்திரிகைகள் என்ன இதையெல்லாம் ஏன் வெளிக்கொண்டு வரமாட்டார்கள் என்று புரியவில்லை.
நீங்க கொஞ்சம் பகுத்தறிவை பயன்படுத்தி யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏனென்றால் மேதகு ஆளுநரோட குற்றச்சாட்டே ஒரு கிராம் சிந்தட்டிக் ட்ரக் கூட மாநில அரசால் பிடிக்கப்படவில்லை. குஜராத் பிடிக்குது, அதனால தெரியுது. காரணம் என்ன? ஆப்கானிஸ்தான்ல இருந்து குஜராத் போர்ட் வழியா தமிழ்நாட்டுக்கு தான் வருது. Destination is Tamil Nadu. உங்களுக்கு தகவலுக்கு சொல்றேன், பஞ்சாப் தான் போதையில முதல் மாநிலமா இருந்தது. இன்னைக்கு Tamil Nadu. You go and search, வந்து இதுல நெட்டுல போய் சர்ச் பண்ணி பாருங்க நீங்க. அது மட்டும் இல்லை, இப்ப நேத்திக்கு நடந்திருக்கிற கொலை முயற்சி கூட குடி போதையிலே செய்தார்கள். நீங்க ஒன்னொன்னும் தமிழ்நாட்டில் நடக்கிற ஃபார் ஆல் the crime, அது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையா இருக்கலாம் அல்லது படுகொலையா இருக்கலாம். இப்பவெல்லாம் என்னன்னா வயதான தம்பதிகள் வீடுகளை டார்கெட் பண்ணி அங்க கொள்ளையடிக்கிறாங்க. பல்லடம், நாமக்கல், இந்த மாதிரி இடங்கள்ல நாம் பார்த்திருக்கோம். அதனால தமிழகத்தை சீரழித்து கொண்டிருக்கிற குடும்பம் கருணாநிதி குடும்பம். இளைய தலைமுறையை குடிக்க வைத்து சீரழிக்கின்ற, நான் கேட்கிறேன் வந்து இப்ப அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரா இருக்கார் திரு சிவராஜ் சிங் சௌஹான், நீண்ட கால நண்பர். அவர் முன்னாள் தலைவர் செயற்குழுல பேசும்பொழுது தமிழ்நாட்டுல ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மாக் வித்த வருமானம்னு ஷாக் ஆயிட்டார்.
இறக்கி பிடிங்க. மைக்கை கொஞ்சம் இறக்கி பிடிங்க. கையை இறக்கி பிடிச்சா
ஏன்னா தமிழ்நாடு அளவே மத்திய பிரதேசத்துலயும் பாப்புலேஷன் இருக்கு, அங்கேயும் மதுக்கடைகள் இருக்கு. அங்க அரசாங்கம் வைக்கல, இங்கதான் அரசாங்கமே விற்கிறது. ஆனா அவர் வந்து ஷாக்கா, என்ன ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியா அப்படின்னு கேட்டபோது நான் கேட்டேன், மத்திய பிரதேசத்துல எவ்வளவு? அங்க பதிமூவாயிரம் கோடி. இங்க அரசு அதிகாரிகள் தூண்டப்பட்டு இன்சென்டிவ் கொடுக்கப்பட்டு, இல்லைன்னா நீ இந்த டாஸ்மாக் வியாபாரத்தை கூட்டலைன்னா கலெக்டருக்கு பிரச்சனை, தாசில்தாருக்கு பிரச்சனை. என்ன ஒரு கேடு கெட்ட அரசாங்கம் இந்த திராவிடியா ஸ்டாக் அரசாங்கம். மாநிலத்தை அழிக்கிறது, அடுத்த தலைமுறையை அழிக்கிறதுக்கு இதுக்கு ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் வேற ஒரு கேடா? வெக்கமா இருக்க வேண்டாம். Whole government should feel ashamed of it. ரெண்டு விஷயங்கள் தமிழக காவல்துறை கண்மூடி வேற பக்கம் திரும்பி கொண்டிருக்கு. ஒன்னு சிந்தட்டிக் ட்ரக், ரெண்டாவது பயங்கரவாதிகள். எந்த பயங்கரவாதி மண்ணடியில போய் இறங்கி கைது பண்ணாலும் அது என்ஐஏ, தமிழ்நாடு போலீஸ் இல்ல. ஆகவே தமிழ்நாடு போலீஸ் பயங்கரவாதிகளையும் கைது செய்யறது இல்லை. இந்த சிந்தட்டிக் ட்ரக் வச்சிருக்கிறவன் மெத்தோபெட்டமின் மாதிரி அது ஒரு கிராம் கூட இது வரைக்கும் அதாவது கைப்பற்றப்படவில்லை. அது மட்டுமில்ல, நாம கேள்விப்படுகின்ற விஷயங்கள் நமக்கு கவலை அளிக்கக்கூடியதா, அச்சமுறக்கூடியதா இருக்கு.
சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு முன்னாடி, சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி, எங்கெல்லாம் தமிழ்நாடுடைய இன்டெலிஜென்சியாவுடைய குழந்தைகள், I A S, I P S officers, lawyers, chartered accountants, engineers, doctors, இவர்களுடைய குழந்தைகள் படிக்குதோ அங்கெல்லாம் பொட்டலம் வைக்கிறான். ஆகவே இந்த கருணாநிதியின் குடும்பம் ஆட்சி தொடருமானால் தமிழ்நாடு முழுமையாக அழிந்து போகும். ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நேற்றுக்கு கூட மூன்று பேர் கொலை முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. என்ன செய்தியில எல்லாம் ஊடக நண்பர்கள் தான். நான் ரொம்ப அதனால உங்க மேல ஒரு பெரிய மரியாதையே வச்சிருக்கேன். அதுல டிவியில ஓடும் பொழுதே ஸ்க்ரோலிங் என்ன போடுறீங்க? குடிபோதையிலே தாக்கினான், குடிபோதையிலே கொலை செஞ்சான். ஆகவே இன்னைக்கு குடியிலே கெட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்துக்கு துணை முதல்வராக இருக்கிற நபர் வெக்கங்கெட்டு போய், அதாவது உடம்புல உப்பு போட்டு சோறு தின்னதுக்கான அடையாளமே கிடையாது. நான் என்னவோ மோடிக்கும் பயப்படல, ஈடிக்கும் பயப்படலன்னு. நீங்க ஊடக நண்பர்கள் என்ன மாதிரி இருக்கிற சாதாரண ஒரு கட்சியின் அடிமட்ட தொண்டனை விட உங்களுக்கு வந்து அறிவு ஆற்றல் அதிகம். நீங்க உயர் நீதிமன்றத்துல முதல்ல டாஸ்மாக்கு தடை கேட்டு வழக்கு தொடர்ந்தது தமிழக அரசாங்கம். இது வரைக்கும் அரசு டிபார்ட்மெண்ட் ரைடானதுங்கிறது தமிழ்நாட்டுல இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் தான். நீங்க அப்போ உடனே உயர்நீதிமன்றம் என்ன சொன்னது? நான் விசாரணை முடிக்கிற வரை தடைன்னு. விசாரணைகள் முடிந்து அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வர்றத என்ன தீர்ப்பு வந்தது? அமலாக்கத்துறையின் செயல்பாடு சரி, they can ப்ரொசீடுன்னு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அதுல மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய உத்தரவின்படி நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான அதகலம் பண்ணது ஆகாஷ். அது மாதிரி அறிவாலயத்தை அதகலம் பண்ண போறதும் ஆகாஷ் தான். ஆகவே கருணாநிதியினுடைய குடும்பம், மூக்கா முத்துவோட பேத்தி புருஷன் இதுல இன்வால்வ் ஆகியிருக்கார். ஈவேரா தேச துரோகி. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிட கழகத்தினுடைய முதல் மாநாட்டுல வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டுமாம் காந்தியார் சொல்லுகிறார். வெள்ளை காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது. ஏன் வெள்ளையன் வெளியேறணும்னு சொன்னதுனால. இது யாரோட வார்த்தை? ஈவேராவோடது.
தீகாவனுடைய மாநாட்டின் முதல் மாநாட்டின் தீர்மானம். காந்தியாருடைய பைத்தியத்திற்கு வைத்தியம் பார்க்க இங்கிலாந்து தேசத்திலிருந்து தான் வைத்தியரை வரவழைக்க வேண்டும். வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும். கார் ஓடாது, பஸ் ஓடாது, தபால் தந்தி இருக்காது, இந்தியாவால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. ஆகவே வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் என்று சொன்ன தேச துரோகி ஈவேரா படத்தையும் பக்கத்துல போடுறீங்களே.